அவ்வளோ நாள் படித்து கடைசியில் முடியாதுன்னு, ஏன் முடியாது, எதுக்கு முடியாது என்கிறது தான் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், திட்டவட்டமாக ஒரு காரியத்தை இங்கே போதிக்க போகிறேன். இங்கே இருக்கிற எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் நேற்று ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இப்போதான் ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்திருக்கலாம், நீங்கள் போன வாரம் ஞானஸ்தான திருவிழா கூட இருக்கலாம், நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மனுஷன் கர்த்தருடைய பிள்ளை ஒருவன் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எடுத்துக்கொண்டு இந்த வாக்குத்தத்தத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கும் என்று மனதிலே உறுதி பூண்டு தன்னுடைய சூழ்நிலைகளை பார்க்காமல், எதிர்ப்பு சக்திகளை பார்க்காமல், தனக்கு என்ன இன்றைக்கு நேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காணாமல், நான் இப்படிதான் இருப்பேன், என் சந்ததி பலத்திற்கும் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தி மைஸ்வரியம் வீட்டில் தங்கும், நான் பயப்படாதிருப்பேன், நான் துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் என் இருதயம் பயப்படாது, கர்த்தரை நம்பி நான் திடனாயிருப்பேன், நான் அசைக்கப்படுவதில்லை, என் இருதயம் உறுதியாயிருக்கும், சத்துருக்களின் சரிகட்டத்தில் நான் காண்பேன் என்று சொல்லி இப்படி உறுதியோடு ஒரு மனுஷன் இருப்பான் என்றால், உறுதியோடு கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்வான் என்றால், மற்ற எல்லா காரியத்தை கண்டு பயந்து அலறாமல் கர்த்தருடைய வார்த்தையே கண்டு அதையே கவனித்துக் கொண்டிருப்பான் என்றால், அதிலே நேரத்தை செலவழிப்பான் என்றால், அதன் மீது மிகவும் பிரியமாயிருப்பான் என்றால், அவன் எதை அடைய விரும்புகிறானோ, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு என்ன வாக்கு பண்ணுகிறதோ அத்தனையும் அவன் அடைந்தே தீருவான்.